அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC new சிலபஸில் தமிழில் இலக்கியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறநூல்கள் தொடர்பான செய்திகள் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து இருக்குது. அதில் நாலடியார் பற்றின கிளாஸ் தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். சரி, ஓகே. ஏற்கனவே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா திருக்குறள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நாலடியாரையும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நம்ம பள்ளி பாடப்புத்தகங்களில் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தொகுத்து இந்த வகுப்பில் வந்து நான் வந்து கொடுக்குறேன். சரியா? நீங்கள் வந்து ஒரு ஒரு இடமா தேடி பிடிச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா இப்போ வந்து முன்ன மாதிரி வந்து கிடையாது, சிலபஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறனால தேடி தேடி படிக்கிற மாதிரி வந்து இருப்பீங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு மொத்தமாக நான் வந்து நீங்கள் வந்து தேடாத அளவுக்கு மொத்தமாக நான் வந்து கொடுத்துட்றேன். சரியா? சரி, நாலடியார் தொடர்பான செய்திகள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு 6ஆம் வகுப்பு பழைய தமிழில் முதல் பருவத்தில் நாலடியார் பாடல் வந்து இருக்குது. அடிக்கடி இந்த பாடல் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப அருமையான பாடல். அடுத்ததாக எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், அடுத்ததாக 7ஆம் வகுப்பு புதிய தமிழில் வந்து நம்மளுக்கு வந்து அழியா செல்வம் அப்படிங்கிற தலைப்பில் நாலடியார் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு இடத்துல நாலடியார் பற்றின விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னு கேட்டால் இந்த ரெண்டையும் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம். ஓகே, நாலடியார் பொறுத்தவொடனே ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்குது. எப்படி நம்ம திருக்குறள் வந்து பார்த்தோமோ அதே மாதிரி நாலடியாரும் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகே, அடுத்து நாலடியார் யார் எழுதுனாங்க அப்படின்னா சமண முனிவர்கள். ஓகேவா? சமண முனிவர்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் சமண முனிவர்கள் பலர் பாடிய பாடல்களோட தொகுப்பு தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் நாலடியார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? ரைட். இப்போ நம்ம பாடல் பார்க்குறதுக்கு முன்னால் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு கேட்டால் நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. எப்பயுமே அதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடணும். சரியா? பாருங்கள், நூல் குறிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார் அப்படிங்கிறது. ஓகே, நாலடியாரில் உள்ள பாடல்களோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா 400. நாலடியார் பாடல்களோட எண்ணிக்கை 400. ரொம்ப ஈஸி தான். நாலடி 400 அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பாருங்க, நாலடி 400 அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரியா? ரைட். சமண முனிவர்கள் நிறையா பேர் பாடிய பாடல்களோட தொகுப்புனா ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். ஓகே, அடுத்து இந்த நாலடியார் எங்கே இருக்குது? 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்குன்னு சொன்னோன்னா அந்த 18 கீழ்கணக்குனா என்னன்னு சொல்லி நம்மளுக்கு வந்து ஸ்கூல் புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. பாருங்க, சங்ககால நூல்கள். சங்ககால நூல்கள்னா பொதுவாக எதை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் 8 தொகையும் 10 பாட்டும் தான் சொல்லுவாங்க. பொதுவாக 8 தொகையும் 10 பாட்டும். இந்த 8 தொகையில் வந்து பார்த்தீங்கன்னா தொகை நூல்கள். தொகை நூல்கள் அப்படின்னா குறிப்பிட்ட ஆசிரியர் வந்து இருக்க மாட்டாங்க, நிறையா பேர் எழுதியிருப்பாங்க, அதை தொகுத்திருப்பாங்க. அதுதான் 8 தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? 10 பாட்டும் அதே மாதிரி தான். ரைட். 10 பாட்டுக்கு ஒரு சில ஆசிரியர் வந்து இருப்பாங்க. ஓகே, பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், 8 தொகையில் 8 நூல்கள், 10 பாட்டில் 10 நூல்கள். இந்த ரெண்டையும் சேர்த்தது தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் 18 மேற்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க? 18 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட். இந்த சங்க நூல்களுக்கு பின்னால் தோன்றிய பாடல்களுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 18 கீழ்கணக்கு. அப்போ எது ஃபஸ்ட்டு அப்படின்னா 18 மேல் கணக்கு தான் ஃபஸ்ட்டு, 8 தொகை 10 பாட்டு தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து தான் என்னது 18 கீழ்கணக்கு. இந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் தான் இந்த திருக்குறள், நாலடியார், சரியா, ஏலாதி, இது எல்லாமே வந்து இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம பின்னால் வந்து பார்க்கலாம். 18 அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா 18 அப்படிங்கிறது பொருள். சரியா? இந்த 18 அந்த 18 நூல்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்கள், அதாவது கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. சரி பாருங்க, இந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலானவை என்ன நூல்கள் அப்படின்னா அறநூல்கள். நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும், சரியா, தமிழை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த நூல்களை பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்? அறம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அது என்ன சார் அறம்? அகம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். புறம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். மெஜாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா சங்கால நூல்களாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா எந்த நூலாக எடுத்தாலும் இந்த 3 டைப்பில் வந்து மெஜாரிட்டி வந்து அடங்கும். அறம், அகம், புறம். அறம் அப்படின்னா நீதி சம்பந்தமான விஷயங்கள், உண்மை, சரியா, வாய்மை, எப்படி வேணால் வச்சுக்கலாம். அறம் அப்படின்னா என்னது? நீதி, ஓகேவா, உண்மையை சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி அறம் சம்பந்தப்பட்ட நூல்கள் அறநூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலடியார் என்னது? ஒரு அறநூல். சரியா? அடுத்து வந்து பாருங்க, அகம் அப்படின்னு சொன்னா நம்ம தமிழில் அகம் அப்படின்னா அல்லம். அகம்னா என்ன? உள்ளம். உள்ளம்னா என்ன? மனது. மனதுனா என்ன? காதல். சரியா? ஸோ அகநூல் அப்படின்னா காதலை பற்றி பேசுகிறதா இருக்கும், உணர்வை பற்றி பேசுகிறதா இருக்கும். நம்ம 8 தொகை நூல்களாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது எடுத்துக்கோங்க, அதில் அகநூல்கள்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. சரியா? அப்போ நினச்சிக்கோங்க, ஓகே, இது வந்து காதல் சம்மந்தப்பட்ட, உள்ளம் சம்மந்தப்பட்ட, உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும். மெஜாரிட்டி வந்து பாருங்களேன், அந்த அகம் சம்மந்தப்பட்ட நூல்கள் எல்லாமே தலைவன் தலைவி கண்டிப்பாக வருவாங்க. சரியா? அடுத்ததாக புறம். புறம்னா என்ன? வெளியே. வெளியே மீன்ஸ் என்ன அப்படின்னா, புறம்னா நம்ம மக்களோட, மக்கள் இல்லை அரசன் வச்சுக்கலாம், இல்லைன்னா மக்கள் கூட வச்சுக்கலாம். சரியா? அவங்களோட கொடைத்திறன், ஓகேவா, அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்க எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வீரம் எல்லாத்தையும் புறம்ல வந்து சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க, புறநானூறு அப்படிங்கிறது நம்மளோட வீரத்தை பற்றி, நம்மளோட கொடைத்திறனத்தை பற்றி, கொடைத்திறன், ஓகேவா. அடுத்து நம்ம பண்பாடை பற்றி புறநானூறு பேசும். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு வெளிப்புற விஷயங்களை பேசுகிறது புறம் சார்ந்த நூல்கள். சார் அதை ஏன் சார் இங்கே சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் தமிழில் படிக்கிறப்ப இதுவும் தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறக்காக நான் வந்து சொல்கிறேன். இப்போ இதில் நாலடியார் எதில் வருது? அறம் சம்மந்தப்பட்ட நூலில் வந்து வருது, அறநூலில் வந்து வருது. சரியா? ரைட். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் பாடலுக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பரான பாடல். ஆறாம் வகுப்பு பழைய தமிழில் ரொம்ப சூப்பரான பாடல் பாருங்கள். சமண முனிவர்கள் வந்து ஒரு 4 4 வரி தான், 4 வரிக்குள்ளே அவ்வளோ அருமையான கருத்தை வந்து உள்ளே வந்து வச்சுருப்பாங்க. இப்போவே மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க அந்த பாடலை. சரியா? நாய்க்கால் நாய்க்கால், நாய்க்கால்னா என்ன? நாயின் கால். சரியா? நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும். பாருங்க, முதல் வார்த்தையை வந்து பாருங்க, செம்ம சூப்பரான வார்த்தை. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும். நாய்க்காலை நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? நான் ஏன்டா நாயோட காலை போய் பார்க்க போகிறேன்? நாயோட காலை வந்து பாருங்கள் இனிமேல். சரியா? பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரியா? நாயோட கால் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா நெருங்கி வந்து இருக்கும். நாயோட கால் எப்படி இருக்கும்? நல்லா நெருங்கி இருப்போம். அது சொல்கிறாங்க, நாய்க்கால் சிறுவிரல் போல், நாய்க்காலுக்கு அந்த அந்த குட்டி விரல்கள் இருக்கு இல்லையா, அந்த விரல்கள் மாதிரி நன்கு அணியர் ஆயினும் அப்படின்னா, நன்கு அணியர் அப்படின்னா, நன்கு அணியர் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சவங்க, நல்லா பழக்கப்பட்டவங்க. பாருங்க, நாய்க்கால் சிறுவிரல் போல ரொம்ப நெருக்கமான ஒரு ஆளாக இருந்தாலும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம். ஈயோட காலை பார்த்துருக்கீங்களா? நான் ஏன் ஈயோட காலை பார்க்க போகிறேன்? ஈயோட கால் வந்து பாருங்க ரொம்ப குட்டியோண்டு இருக்கும். சரியா? என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாயோட கால் மாதிரி நல்லா ஒட்டிகிட்டே இருப்பான்டா, ஆனால் அவனை வச்சு ஈயோட கால் அளவுக்கு கூட அவனுக்கு வந்து உதவாது. உங்கள்கிட்ட வந்து இருப்பாங்க, ஆனால் அவனால் உனக்கு ஏதாவது அதாவது ஒரு யூஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் எதுவும் கிடையாது அப்படிங்கிறாங்க. ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கநீராயினும் ஈக்கால் துணையும் உதவாதான் நட்பண்ணாம். அவங்களோட நட்பு அந்த மாதிரி தான் இருக்கும். ஈக்கால் அளவு கூட என்ன ஆகாது, உதவாது. செய்தானும் சென்று கொடல் வேண்டும். செய்தானும் அப்படின்னா சேய், சேய் அப்படின்னா சேய் தொலைவு. சரியா? செய்தானும் அப்படின்னா தொலைவில் இருந்தாலும் சென்று கொழல் வேண்டும். சென்று கொழல் வேண்டும் அப்படின்னா அவனை போய் சேர்ந்துக்கிறணும். யாரை சேர்ந்துக்கணும்? இவனை சேர்ந்துக்கணுமா? கிடையாது. அடுத்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, செய் விளைக்கும். செய் விளைக்கும் அப்படின்னா இங்கே செய் அப்படின்னா என்ன எதை குறிக்குது அப்படின்னா வயல் குறிக்குது. செய்னா என்னது? வயல். செய் விளைக்கும், வயலை விளைய வைக்கிற வாய்க்கால் அணையார் தொடர்பு. பாருங்க, இப்போ வயல் வந்து ஒரு இடத்துல வந்து இருக்கும். சரியா? வாய்க்கால் எங்க? இப்போ வந்து ஒரு ஆறோ ஒரு ஏரியோ இருக்குது அப்படின்னா அங்கேருந்து வாய்க்கால் வந்து வரும். அந்த வாய்க்கால் வந்து யாருக்கு ஹெல்ப் பண்ணுது? இந்த வயலுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஓகேவா? அவன் தூரத்துல இருந்து வந்தாலும் யாருக்கு? இப்போ இந்த வாய்க்கால் இல்லைன்னா வயல் இருக்குமா? கண்டிப்பாக வந்து கிடையாது. அப்படி சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறவனை, உனக்கு வந்து தூரமாக இருந்தாலும் உனக்கு உதவி செய்கிறவனை, உனக்கு நல்லது செய்கிறவனை நீ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், தூரமாக இருந்தாலும் போய் அவங்கள போய் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சமண முனிவர்கள் சொல்கிறாங்க. எவ்வளோ அருமையான பாடல்கள் அப்படின்னு சொல்லி பாருங்கள். 4 வரியுமே ரொம்ப சூப்பரான வரி, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான வரி. சரியா? ரைட். இதில் வந்து பாருங்கள், நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், ஈக்கால் அப்படின்னா ஈயின் கால், நன்கணியர் இதை வந்து பிரிச்சு எழுதணும். நன்கு கூட்டல் அணியர். சரியா? அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர், நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். எண்ணாம் அப்படின்னா என்ன பயன், சேய்மை அப்படின்னா தொலைவு, செய் அப்படின்னா வயல், அணையார் அப்படின்னா போன்றோர். ஸோ இதெல்லாம் சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? ரைட்.
இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பாடல், ரொம்ப அருமையான பாடல் வந்து பார்த்துட்டோம். உடனே நல்லா வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கு இந்த பாடலை. சரியா? நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கரியன் ஆயிரும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம். சரியா? செய்தானும் சென்று கொடல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. ஒரு 4 டைம் சொல்லி பாருங்கள், இந்த பாடல் வந்து உங்கள் மைண்டில் வந்து ஏறிடும். ஓகே, அடுத்து இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஸ்கூல் புக் பேக்கில் வந்து கொடுத்தது பாருங்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். அணியர் அப்படின்னா பாருங்கள், நெருங்கி இருப்பவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்ததாக செய்யினா வயல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நாய்க்கால்னா நாய்க்கூட்டல் கால், நன்கணியர்னா நன்கு கூட்டல் அணியர், நட்பெண்ணாம் நட்பு கூட்டல் எண்ணாம். இது ஸ்கூல் புக்கில் கேட்ட கேள்வி. அடுத்ததாக புதிய புத்தகத்தில், சரியா, புதிய புத்தகத்தில் கொடுத்த ஒரு பாடல். ஓகே, இதுவும் ரொம்ப அருமையான ஒரு பாடல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இது எதை பற்றின பாடல் அப்படின்னா அழியா செல்வம். செல்வம், செல்வம்னா என்ன? செல்வம்னா நீங்கள் வந்து பணத்தை மட்டும் வந்து நினைக்கக்கூடாது. செல்வம் அப்படிங்கிறது வளம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். சரியா? உங்களுக்கு எதெல்லாம் வந்து வளமாக வந்து தோணுதோ அது எல்லாமே செல்வம் தான். ஓகேவா? வெல்த். சரி, இப்போ வந்து பாருங்கள், அழியா செல்வம். இப்போ காசு பணம் தான் செல்வம் அப்படிங்கிறது கிடையாது. அழியாத செல்வம். அந்த காசு பணம் அழிஞ்சு போகும் கண்டிப்பாக. நீங்கள் வந்து எத்தனை லட்சம் வச்சுருந்தாலும் சரி தான், எத்தனை கோடி வச்சுருந்தாலும் சரி தான், ஒரு காலத்தில் அது இல்லாமல் போயிடும். ஓகேவா? ஆனால் ஒரு செல்வம் மட்டும் அழியவே அழியாது. நீங்கள் எவ்வளோ தான் வச்சுருந்தாலும் அழியவே அழியாது. சரியா? என்ன செல்வம்? கல்வி செல்வம். அந்த கல்வி செல்வத்தை பற்றி சமண முனிவர்கள் அழகாக ஒரு பாடல் 4 வரியில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பாடலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரியா? ரைட். நம்ம ஏற்கனவே வந்து நூல் குறிப்பில் ஓரளவுக்கு பார்த்தாச்சு. அதனால் நம்ம டேரெக்டாக பாடலே பார்த்துருவோம். அதுக்கப்புறம் நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு வந்து பார்த்துக்கலாம். சரியா? ஏன்னா ஏற்கனவே பார்த்தா தான் இங்கே வந்து பார்க்க போகிறீங்க. ரைட். பாருங்க, வைப்புலி கோட்படா, வைப்புலி கோட்படா வாய்த்தீர் கேடில்லை. பாடல் வரி ரொம்ப அருமையான வரி பாருங்க. வைப்புலி கோட்படா. வைப்புலி அப்படின்னா பொருளை சேர்த்து வைக்கிறது. வைப்புலி அப்படின்னா பொருளை சேர்த்து வைக்கிறது. சரி, ரைட்டு. நீ வந்து பொருளை நிறையா காசு வச்சிருக்க, நிறையா சேர்த்து வச்சிருக்கிற, ரைட்டா? வைப்புலி கோட்படா, அப்படி சேர்த்து வைக்கிற அப்படின்னா கோட்படா அப்படின்னா ஒருத்தரால் எடுக்க முடியாது, ஒருத்தரால் கொல்லப்பட முடியாது. சரியா? அதாவது நீ ஒரு பொருள் வச்சுருந்த அப்படின்னா என்ன, ஒருத்தர் வந்து எடுத்துருவான். ஓகேவா? ஆனால் இந்த கல்வியை, சரியா, அழியா செல்வம் அப்படிங்கிறது என்னது? கல்வி. கல்வியை நீ வைப்புலி கோட்படா, அதாவது பொருள் மாதிரி நீ சேர்த்து வச்சாலும் ஒருத்தரால என்ன பண்ண முடியாது, எடுத்துக்க முடியாது. எடுத்துக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அடுத்து வந்து பாருங்க, வாய்த்தீர் கேடில்லை. வாய்த்து ஈயிர் கேடில்லை. வாய்க்கும்படி கொடுத்தாலும், ஈயில் அப்படின்னா ஈதல் அப்படின்னா என்னது? கொடுத்தல். சரியா? வாய்க்கும்படி நீ ஏன் வந்து என்ன பண்ற? கல்வியை கொடுக்குற. சரியா? நீ என்ன பண்ற? கல்வியை பிறருக்கு கொடுக்குற. அப்படி கொடுத்தா உனக்கு குறையுமா? கண்டிப்பாக குறையாது. உனக்கு ஏதாவது கேடு வருமா? கண்டிப்பாக வராது.
ரைட்டா? வாய்த்தீர் கேடில்லை, நீ வந்து அப்படி கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. மிக்க சிறப்பின் அரசர். அந்த காலத்தில் வந்து அரசர் தான் பெரிய டான், சரியா? அவர் தான் கடவுளுக்கு நிகராக வச்சு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அரசராலையும் செரின் வவ்வார். வவ்வார் அப்படின்னா இங்கே வந்து அந்த அப்பேற்பட்ட அரசராலையும் பிடிங்க முடியாது. உன் கல்வி எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு பிடிங்க முடியாது. சரியா? வவ்வார் அப்படின்னா கவர முடியாது அப்படிங்கிறது. எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன. எச்சம் அப்படின்னா இங்கே எதை குறிக்குது அப்படின்னா செல்வம். எச்சம்னா இங்கே எதை குறிக்கிறது? செல்வம். செல்வம்னு சொல்லிட்டு ஒருத்தன் மக்கட்கு அப்படின்னா உன்னோட மக்களுக்கு, உன்னோட குழந்தைகளுக்குன்னு சொல்லலாம். ரைட்டா? உன்னோட குழந்தைகளுக்கு நீ செல்வம்னு சொல்லி, இப்போ ஒரு பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னா என்ன பண்ணுவாங்க, குழந்தைகளுக்கு சேர்த்து வைப்பாங்க. பொம்பளை பிள்ளையா, ஐயோ இதுக்கு வந்து நகை சேர்த்து வைக்கணுமே, பையனா ஐயோ இவனுக்கு வந்து ஒரு வீடு கட்டி கொடுக்கணுமே, அப்படி சேர்த்து வைக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நீ என்ன பண்ணணும், இந்த கல்வியை என்ன பண்ணணும் அப்படின்னா சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறாங்க. பாருங்க, எச்சம் என ஒருவன் மக்களுக்கு செய்வன. செல்வம் அப்படின்னு நீ சேர்த்து வைக்கிற அப்படின்னா விச்சை மற்ற அல்ல பிற, அப்படி சேர்த்து வச்சா கல்வியை சேர்த்து வை அப்படிங்கிறாங்க. விச்சைன்னா என்ன அர்த்தம்? கல்வி. விச்சைன்னா என்ன அர்த்தம்? கல்வி. ஓகேவா? ரொம்ப அருமையான வரி. உங்களோட குழந்தைகளுக்கு நீ எதை கொடு, அதாவது பொருளை நீ கொடுத்தாலும் கொடுக்கலாட்டாலும் கல்வியை கொடுத்துடு அப்படிங்கிறாங்க. ஓகேவா? ரைட். அதே மாதிரி வந்து பாருங்க, இருக்கிறதுலையே நம்ம இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களை வந்து இந்த கல்வி கொடுக்குறது வந்து அடிச்சுக்கவே முடியாது. அதாவது நம்ம தாய் தகப்பனாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா பேரண்ட்ஸ் யாராக வேணா இருக்கட்டும், இந்த படிக்கிறதுக்கு பிள்ளை படிக்கிறதுக்கு எவ்வளோ வேணால் வந்து பாடுபடுவாங்க. சரியா? நான் ஏன் அப்படின்னா நம்மளுக்கு அந்த காலத்துலேருந்தே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் சொல்லிகிட்டே வந்திருக்காங்க, பிள்ளைக்கு படிப்பை சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிகிட்டே வந்திருக்காங்க. ரைட். வைப்புலி. வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கிற இடம், நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். கோட்படா, ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில், வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சை அப்படின்னா கல்வி. வவ்வார் அப்படின்னா கவர முடியாது. எச்சம் அப்படின்னா செல்வம். சரியா? இங்கே செல்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நூல் குறிப்பு வந்து பார்க்கலாம். நாலடியார் நம்ம ஏற்கனவே பார்த்தது, சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல், 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 400 வெண்பாக்களால் ஆனது. இதோட பாவகை என்ன அப்படின்னா வெண்பா. நாலடியாரோட பாவகை வெண்பா. ஓகேவா? இந்த நூலை 400ன்னு சொல்கிறாங்க. இந்த இருக்கு பாருங்க, இது ரொம்ப முக்கியம். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படுகிறது, குழப்பிடக்கூடாது. சரியா? வேளாண் வேதம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது எது அப்படின்னு கேட்டால் நாலடியார். உத்தரவேதம் அப்படிங்கிறது வேற. சரியா? குழப்பக்கூடாது. சரி, அடுத்து திருக்குறள் மாதிரியே இதுலேயும் அறம், பொருள், இன்பம் அப்படிங்கிற 3 பால் வகுப்பு, முப்பால் அப்படிங்கிற அந்த பகுப்பு வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க. சரியா? திருக்குறள் மாதிரியும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட். இந்த நூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருக்குறளுக்கு ஈக்குவலாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வச்சு போற்றப்படுது. அதனால் இந்த நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படிங்கிற அந்த வார்த்தை மூலமாக அறியலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வந்து பார்த்த விஷயம்தான். அடுத்ததாக இந்த ஸ்கூல் புக்கில் நம்மளுக்கு கொடுத்த புக் பேக் கொஸ்டின் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் என்ன? என்ன நம்ம பார்த்தது தான் கல்வி அப்படிங்கிறது. ஓகே, அடுத்ததாக கல்வியை போல் டேஷ் செல்வம் வேறில்லை. கல்வியை போல் கேடில்லாத செல்வம் வேறு இல்லை. ஓகே, அதாவது நம்ம நடத்துறதை வச்சே நம்ம வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னு கேட்டால் சொல்லிடலாம். வாய்த்தீயின் பிரித்தெழுதுக. வாய்த்து கூட்டல் ஈயின் அப்படிங்கிறது வரும். அந்த ஃபஸ்ட் இது வாய்த்து கூட்டல் ஈயின் அப்படிங்கிறது. கேடில்லை, கேடு கூட்டல் இல்லை அப்படிங்கிறது வரும். எவன் கூட்டல் ஒருவன், எவன் ஒருவன். சரியா? ரைட். இப்போ ஸ்கூல் புக் பேக்கில் கொடுத்த கேள்விகள். அடுத்து வந்து நாலடியார் பற்றி பாடப்புத்தகத்தில் இல்லாத ஒரு சில குறிப்புகள் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். பாருங்கள், 18 கீழ்கணக்கு நூல்கள் பார்த்தோமா? அந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒரே தொகை நூல் எது அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் இந்த நாலடியார் தான் சொல்லுவாங்க. தொகை நூல் அப்படின்னா தொகுக்கப்பட்ட நூல். இப்போ மற்ற நூல்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஆசிரியர், குறிப்பிட்ட ஒரு ஆசிரியர் வந்து இருப்பாங்க. சரியா? இந்த நாலடியாருக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஆசிரியர்னு கிடையாது, நிறையா பேர் சேர்ந்து எழுதுனது அதை தொகுத்துருக்குறாங்க. ஓகேவா? ரைட். சமண முனிவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னா பாண்டிய நாட்டை சேர்ந்தவர்கள். இது எழுதுன சமண முனிவர்கள் பார்த்தோம் இல்லையா, அவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? பாண்டிய நாட்டை சேர்ந்தவர்கள். ஓகே. பாவகை வந்து பார்த்திங்க அப்படின்னா வெண்பா. அதே மாதிரி நம்ம சமண முனிவர்கள் எழுதுனதை தொகுத்தாங்கன்னு பார்த்தோம் இல்லையா, தொகுத்தது யாரு? நாலடியாரை தொகுத்தது யாரு? யார் அப்படின்னா பதுமனார். இது முக்கியம். நாலடியாரை தொகுத்தவர் யாரு? பதுமனார். ஓகே. ஜியு போப் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். சரியா? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். அதே மாதிரி நாலடியாரையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். முப்பால் பகுப்பு கொண்டது. அதே மாதிரி 40 அதிகாரங்கள், மொத்தம் 400 பாடல்கள்னு பார்த்தோமா? 400 பாடல்கள்னு பார்த்தோமா? அதே மாதிரி இதில் 40 அதிகாரங்கள் வந்து இருக்குது. அறத்தில் 13 அதிகாரங்கள், பொருளில் 24 அதிகாரங்கள், இன்பத்தில் 3 அதிகாரங்கள், டோட்டலாக 40 அதிகாரங்கள். இதுவும் கேட்டிருக்காங்க, முக்கியம். சரியா? ஸ்கூல் புக்கில் நமக்கு கிடையாது, ஆனால் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே. முப்பாலாக பகுத்தவர் யார் அப்படின்னா தருமர். இந்த அறம்பொருள் இன்பம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை 3 பாலாக வந்து பிரித்தவர் யார் அப்படின்னா தருமர். பாருங்க, வாழ்க்கையின் நிலையாமை துறவரம் பற்றி நாலடியார் சொல்லுது அப்படிங்கிறாங்க. வாழ்க்கையின் நிலையாமை மற்றும் துறவரம் இதை பற்றி நாலடியார் சொல்லுது. சரியா? ரைட். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டால் நாலடியார் பற்றின விஷயங்கள் நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பாடத்தில் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகேவா? ரைட். இதே மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடுத்தடுத்து வகுப்பில் நம்ம நாலடியாருக்கு அடுத்து அறநூல்கள் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா பார்த்துடலாம். சரியா? ரைட். ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த மாதிரி தமிழை வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுத்து தமிழை வந்து ஓரளவுக்கு கம்ப்ளீட் வந்து பண்ணிடுறேன். சரியா? அடுத்து ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.